ஹாய், ஹலோ, வணக்கம். மிதுன் கீமா யூடியூப் சேனல். நம்மளுடைய சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து பெரிய நாத்தனார் வந்திருக்காங்க. சித்தி ஹாய் சொல்லுங்க. குட்டி சூரிய வம்சம் வீட்டில் இருக்கிறது மேட்ச் பண்ணி சாப்பிட்றாங்க. திடீர்னு இப்போ தான் வந்தாங்க, அதனால் சாப்பாடெல்லாம் எதுவும் செய்ய முடியல. சூரிய வம்சம் படத்தில் வந்து உப்புமா செஞ்சுருவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இருக்கிற சாதத்தை வந்து <laughs> மேட்ச் பண்ணிட்டோம். இதே மாதிரி வந்தாங்கன்னு வச்சுக்க, அது பாருங்க, பழம், ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், இது வச்சு ஒரு மாதம் ஓட்டிடுவோம் நாங்கள். இதே மாதிரி வாரம் வாரம் ஆப்ரேஷன் பண்ணலாம் போல இருக்குது எங்கள் அத்தைக்கு. என்ன பண்ணுறது?
டாக்டர்னா வெயிட் தூக்கணும்னு சொன்னாங்க. வேலை செய்யறதுக்கு போயிருந்தா.
அவனே வெயிட்டா தான் இருக்கிறான். அவனே.
வேலை செய்யறதா யாரும் எதிர்பார்க்க மாட்டான். போய் வச்சுன்னு வந்துடுவாங்க.
ஏன்னா தலையில அடிபட்டிருந்தா இல்லையா?
போய் போய் பாக்கெட் வாங்க, போ, நாலு பாக்கெட் வாங்க. இந்த துட்டு
இந்த.
டேய் தம்பி, அக்காவுக்கு நாளைக்கா வரும்போது என்னது, வாழைக்காய், மாங்காய் பழம், மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறா.
மாங்காய் வரும் இப்ப.
குட்டி சூரிய வம்சம் தான். வீட்டில் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி, சித்தி எல்லாம் அதெல்லாம் இது பண்ணிக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. எங்கள் மாமியார் தான் நொட்டை சொல்லினே இருப்பாங்க. என்ன பண்ணுறது? அதனால் அடுத்த வாரம் போய் மறுபடியும் போய் கண் ஆப்ரேஷன் பண்ண வரலான்னுக்கிறேன். தினமும் பழம் வரும் பாரு வீட்டுக்கு, பழம், ஜூஸு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாம் வரும். என்ன பண்ணுறது?
பண்ணியிருந்தா அனாதின்னு சொல்லிட்டு பண்ணிடுவாமா. ஆ கேள.
இல்லை, குட்டி சூரிய வம்சம் தான். என்ன ஒன்று, சித்தி வீட்டுக்கு போனால் இலையில சாப்பாடு போடுவாங்க, நாங்கள்லாம் தட்டில் போட்டுக்கிறோம். என்ன பண்ணுறது? இந்த குட்டி சூரிய வம்சம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுவாங்க, சரிங்களா? என்ன ராஜாங்கண்ணே?
அவ்வளோ பலமா எவ்வளோ பலமா இருந்தது மரம்.
என்ன?
ரெண்டு சீப்பு 30 ரூபா சொன்னாங்க. 60 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
ஓ, அவனை அடிக்கலாம். ஆ, ஆ. அவனை
ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி செஞ்சாங்களா?
ஆ.
எவ்வளோ செலவாச்சு?
ஆச்சு 7000.
இது கண் ஹாஸ்பிட்டல்.
அப்போ கூட பணம் கட்டணுமா? பணம் கட்டணும். அவங்கவுங்களுக்கு 40,000 50,000 கட்டாங்க. அதனால தான் நம்மளுக்கு கம்மி.
ஓஹோ.
ஆ, இவங்க மூலியமா இவங்க எழுதி கொடுத்து தான் போகணும். அப்போ கூட கொஞ்சாவது கட்டணும்.
என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன செய்யணும்னு சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லப்பா, எல்லாம் நார்மலாக எது ஒன்றா சாப்பிடு, வெயிட்டு தூக்காத, வெயில் படக்கூடாது, என்ன அந்த கண்ணில் வந்து தூசி தூக்கி வீயக்கூடாது.
ஒரு மாசம்.
எங்கேயும் போகாத, உங்களுக்கு வேணுண்டாங்கன்னா சரி.
அப்புறம் அப்புறம் போகுது. உலகத்தில் எவ்வளோ பேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் கணக்கில் பண்ணுறான்.
ம்.
ஆ ஆ. என்னடா ஏற்றுட்டியாடா ஈடியா?
வீடு.
ஆ கொட்டாச்சு இதை கூட.
வீடியோ வீடியோ. ஆயா கொடு.
ஆயாக்கு ஒரு சிப்ஸ் கொடுத்துரு.
கேட்டல நேத்து எங்கன்னு.
கொடுத்துருமா.
ஐயாப்பா, நீ கை வச்சுனா சீரா வாரிக்கூடா வாங்கி வா. எனக்கு வேணாம், நீ துண்ணு. என்னக்குது அதில்? சிவப்பாக்குதா?
வா.
ஐயோ.
இந்த.
சரி, பார்த்துக்கா.
ஆ.
ஆமாப்பா.
பார்த்துக்குமா.
வா, டைம் ஆகுது, வாங்க.
Two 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 two.
சம்மந்தி பையன் வந்துக்கிறாங்க பழம்.
என்ன அது? எத்துமே நீ அவனுங்களுக்கு குடுமா.
ஆ, அவனுங்க துண்டாங்கிறானுங்க, தினம் துண்டாங்கிறானுங்க.
அவனுங்க துண்ணா கூட அவனுங்களுக்கு வெடியாது கடை.
நீ வச்சுக்கோ, வரப்பதான் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ம்.
நீ எத்துமே குழந்தைங்களுக்கு கொடு.
ம்.
ஆ, இருக்குது இருக்குது, வாங்கிட்டு வந்துக்கிறேன் வா.
ம்.
அப்போ கூட அந்த கடையேறத்த விட மாட்டானுங்க.
ம்.
ம்.
சாப்பிடுங்க.
அப்படியே செருப்பு எடுத்துன்னு வந்துடுறியாம்மா?
ஆ, நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.